Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு மறுபடியும் வந்து விவசாய சின்னத்தை மறுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் தேர்தல் ஆணையம். இதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாபில் வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து இதை கொடுத்துட்டாங்க, அதனால நாங்கள் வந்து இதை கொடுக்க முடியாது, நீங்கள் வேறு ஏதாவது சின்னம் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, புலி சின்னம் கேட்டதுக்கு இல்லை புலி சின்னமும் தர முடியாது, அது வந்து நேஷ்னல் அனிமல் அப்படின்றதுனால தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். எனவே வந்து இதெல்லாம் எந்த மாதிரியான போக்கு அப்படின்றது தேர்தல் தேர்தல் ஆணையம் கிட்ட ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. தொடர்ந்து சீமான் அவர்களுக்கு எல்லா சின்னமும் மறுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு, எல்லாமே மறுக்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக மாறி அங்கீகாரம் பெற்று அவரோட உரிமையை அவருக்கு கேட்கும் போதே மறுக்கிற இந்த தேர்தல் ஆணையத்தை நம்ம என்ன சொல்கிறது அப்படின்றது தெரியல. திமுக எதிர்த்து ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் மட்டும் தான் நிற்கிறார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வேட்புமனு தாக்கல்லாம் நடக்குது, எல்லாமே சரி. ஆனால் இந்த வேட்புமனு தாக்கல் நடக்கும் போதாக இருக்கட்டும், இல்லைனா இந்த இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்கும் போதாக இருக்கட்டும், அங்கே வந்து சீமான் அவர்கள் நிற்கிறாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக திமுக இந்த சதி திட்டத்தை செய்யுதோ அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யாருமே எந்த பிரச்சனையுமே பண்ணாமல் ஒரு சீமான் அவர்கள் நிற்க விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஈரோடு இடைத்தேர்தல் இந்த மாதம் இந்த மாதம் ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்க நாம் தமிழர் கட்சியினர்ன்றதை பாருங்கள். அவ்வளோ தொந்தரவு கொடுப்பாங்க நாம் தமிழர் கட்சியினருக்கு. ஒரு பெரிய விஷயத்தில் ஆரம்பித்து சின்ன விஷயம் கடைசி இருக்கிற தொண்டன் வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் பார்ப்பாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமான் அவர்கள் எந்த சின்னம் கேட்பார், எந்த சின்னம் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்களே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த சின்னம் வந்தால் நல்லாயிருக்கும், இல்லைனா விவசாய சின்னம் இல்லை மைக் சின்னத்தோடய நாம் தமிழர் கட்சி போட்டியிடலாமா, இல்லைனா சீமான் அவர்கள் கேட்குற ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.